நவம்பர் 13ஆம் தேதிக்கான முக்கிய நடப்பு நிகழ்வுகளில் முதல் ஒன்று பாருங்க, பொது அறிவு கண்டென்ட். குசானர்கள் சீனாவினுடைய ஈச்சி என்ற பழங்குடியினத்தின் ஒரு பிரிவினர் ஆவார். குசான வம்சம் கிபி 1ஆம் நூற்றாண்டுல பாக்திரிய பகுதிகளில் உருவானது. முதலாம் கட்பீசஸ் குசான வம்சத்தினுடைய முதல் அரசர் ஆவார். 29,000 தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் முதல்வர் ஸ்டாலின் 15ஆம் தேதி தொடங்கி வைக்கிறாரு. சென்னை மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் வரும் 15ஆம் தேதி தொடங்கி வைக்கிறாருங்க. சென்னை மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு 3 வேளையும் உணவு வழங்கக்கூடிய புதிய திட்டத்தை முதல்வர் அறிவிச்சிருக்கிறாரு. இந்த சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் பணிபுரியக்கூடிய 29,000 தூய்மை பணியாளர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக உணவு இலவசமாக வழங்கப்பட உள்ளது. 550 இடங்களில் உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. 15ஆம் தேதி தொடங்கி வைக்கிறாரு. ஓகே, நெக்ஸ்ட் +1 தேர்வு தொடரும் பிரச்சனைகள். ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு தமிழ்நாடு கல்விக் கொள்கையினுடைய தலைமை, அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த ஆண்டு முதல் 11ஆம் வகுப்புக்கான +1 பொதுத் தேர்வுகள் ரத்து செய்யப்பட்ட உத்தரவு வெளியான போது மாணவர்களை விட ஆசிரியர்கள் அதிகம் கொண்டாடியதை பார்க்க முடிந்தது. 10, 11, 12 வகுப்புகளில் தொடர்ந்து 3 ஆண்டுகள் ஒரு மாணவர் பொதுத் தேர்வை சந்திப்பதால் ஏற்படும் மன அழுத்தத்தை கருத்தில் கொண்டு நீதியரசர் முருகேசன் தலைமையில், ஸோ யாருடைய தலைமையில், ஒரு முக்கியமான கேள்வி, நீதியரசர் முருகேசன் தலைமையிலான தமிழ்நாடு கல்விக் கொள்கை குழு முன்வைத்த யோசனையை ஏற்று இந்த முடிவை ஏற்றிருக்கிறது. நீதியரசர் முருகேசன் தலைமை, நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு கல்விக் கொள்கை குழு தமிழக மாணவர்களுக்கு கிடைத்திருக்கும் ஒரு ஆசுவாசத்தை ஆசிரியர் கொண்டாடுவது வியப்பில்லை. ஸோ தேர்வின் வரலாறுன்னு பார்க்கும்போது 1964 நியமிக்கப்பட்ட கோத்தாரி கல்விக்குழு மேல்நிலை கல்வி அறிமுகம் செய்து ஒரு பாடத்தை 2 ஆண்டுகள் படிப்பதற்கான முன்மொழிவை வழங்கியது. PUC எனும் பழைய முறை ரத்து செய்யப்பட்டு +2 அறிமுகமானது. ஓகே, எப்போ அறிமுகமானது? 1964 மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட கோத்தாரி கல்விக்குழு. நமக்கு கல்விக்குழு சம்பந்தமான கண்டென்ட் ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் கண்டென்ட்ல நம்ம கல்வி சம்பந்தமான விஷயங்கள் படிப்போம், அங்கே இருக்கு. சரியா? ரைட். சில முக்கியமான குழு பாருங்க. தேர்வு சீர்திருத்த வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு 2017ஆம் ஆண்டுல +1 பொதுத் தேர்வு அறிமுகமானது. மொத்தம் 1200 மதிப்பெண்கள் என்று +2 தேர்வில் கணக்கிடப்பட்டு வந்த நிலையில முதலாம் ஆண்டில் 600 மதிப்பெண்ணும் இரண்டாம் ஆண்டில் 600 மதிப்பெண்ணும் என்று பிரித்து வழங்கப்பட்டது. சரியா? என்ன காரணம் அப்படின்னா நீட், JEE போன்ற போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுதல், மத்திய பாடத்திட்டமான CBSE தரத்துக்கு இணையான நமது கல்வி உயர்த்துதல் போன்றவை காரணங்களாக தெரிவிக்கப்பட்டன. ரைட். வரலாறு காணாத அளவில் கரியமில வாயு வெளியேற்றம், காலநிலை மாற்ற திட்டத்தினுடைய உதவி இயக்குனர் தகவல். இந்தியாவில் கரியமில வாயு அப்படிங்கிறது கார்பன் டை ஆக்சைடு CO2. இந்த CO2 வெளியேறி உள்ளதாகவும் மின் கட்டமைப்பு அதிக கார்பன் அடர்த்தியானதாக மாறியுள்ளதாகவும் தமிழ்நாடு காலநிலை மாற்ற திட்டத்தினுடைய உதவி இயக்குனர் கிரிஸ் பால்வே தெரிவிச்சிருக்காங்க. சரியா?
ஸோ இதில் என்ன போட்டிருக்காங்க பாருங்க. இந்திய எரிசக்தி திறன் பணியகத்தின் திட்டங்கள் மூலமாக 2017 முதல் 2023 வரை 1.29 பில்லியன் டன் கரியமில வாயு வெளியேற்றம் தவிர்க்கப்பட்டு 7.6 லட்சம் கோடி சேமிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்ட அறிக்கையின்படி 2024 இந்தியா தனது வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அதிகபட்சமாக 57,700 மில்லியன் டன் CO2வை வெளியேற்றிருக்கிறது. இது முந்தைய ஆண்டை விட 7% அதிகம் அப்படின்றாங்க. முந்தைய ஆண்டை விட 7% அதிகமாக கார்பன் டை ஆக்சைடு வெளியிட்டிருக்கும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நிலக்கரி சார்ந்த அனல் மின் நிலையங்களே 40% மேல் காரணமாகும் அப்படிங்கிறாங்க. நாட்டில் புதைப்படிவமற்ற எரிசக்தி திறன் தற்போது பாதி அளவை எட்டியுள்ளன. இருப்பினும் நமது மின் கட்டமைப்பு கணிசமான அளவில் அதிக கார்பன் அடர்த்தியானதாக மாறியிருக்கு. ஒரு GK. இந்திய அமெரிக்க பொருளாதார நிபுணரான அமர்த்தியா சென் பொருளாதாரத்துக்கு சிறந்த பங்களிப்பை வழங்கியதற்காக 1998ஆம் ஆண்டில் நோபல் பரிசு பெற்றார். பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு. பின்னர் 1999 அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான எக்ஸாம்ஸ்ல நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க, நம்ம ஸ்கூல் புக்லையும் இருக்கு. நவம்பர் 14ஆம் தேதிக்கான முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை பார்க்கலாம். தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படி 3% உயர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்தேதியிட்டு ஜூலை முதல் வழங்கப்படுவதாக முதல்வர் அறிவிப்பு. ஆணவ கொலைகளை தடுக்க பரிந்துரை வழங்க நீதிபதி பாஷா தலைமையில் ஆணையம் அமைத்து அரசாணை. ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான பரிந்துரைகளை வழங்க முன்னாள் நீதிபதி KN பாஷா தலைமையில் ஆணையத்தை அமைத்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்துல ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான பரிந்துரைகளை வழங்க உயர் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி KN பாஷா தலைமையில சட்ட வல்லுநர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், மானுடவியல் அறிஞர்களை கொண்ட ஆணையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில முதல்வர் ஸ்டாலின் அக்டோபர் 17ஆம் தேதி அறிவித்தார். அதை செயல்படுத்தும் விதமாக தற்போது ஆணையம் அமைக்கப்பட்டு தமிழக அரசால் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஆணவ கொலைகளை தடுக்க பரிந்துரை வழங்க நீதிபதி பாஷா தலைமையில ஆணையம். சரியா? யாருடைய தலைமைன்னு கேட்கலாம், KN பாஷா தலைமையில. சரியா? இந்த ஆணையத்தினுடைய தலைவராக முன்னாள் நீதிபதி KN பாஷா இருப்பாரு. ஆணைய உறுப்பினர்களாக ஓய்வு பெற்ற அலுவலர் V Palanikumar IAS, S Ramanathan IAS நியமிக்கப்பட்டுள்ளனர். அரசியல் கட்சிகள், சட்ட வல்லுநர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவருடைய கருத்துக்களை கேட்டறிந்து அதன் சமூக காரணிகளையும் ஆராய்ந்து புதிய சட்டங்களை இயற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த குழுவினர் பரிந்துரைக்க வேண்டும். ஓகே, இதுக்கான டைம் பீரியட் எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த ஆணையம் தனது ஆய்வுகளை நிறைவு செய்து 3 மாதங்களுக்குள் அரசுக்கு விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு இந்த அரசாணையில குறிப்பிட்டிருக்கு. நோட் பண்ணிக்கோங்க. ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான பரிந்துரை வழங்க முன்னாள் நீதிபதி KN பாஷா தலைமையில ஆணையம். 1 ரூபாயில் எங்கும் பயணிக்கலாம். சென்னை ஒன் செயலியில புதிய சலுகை அறிமுகம். சென்னை ஒன் செயலியில் தலா 1 ரூபாய் கட்டணம் செலுத்தி மெட்ரோ, மாநகர பஸ், ரயிலில் ஒரு முறை சலுகை பயணம் செய்யும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையில மின்சார ரயில், மெட்ரோ, மாநகர பேருந்து, ஆட்டோ, டாக்ஸிகளில் பயணிக்க வசதியாக சென்னை ஒன் செயலி கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி தமிழக அரசு தொடங்கி வைத்தது. இந்த செயலில் அனைத்து புது போக்குவரத்து பயணத்துக்கான டிக்கெட் பெறக்கூடிய வசதி இருப்பதால் பயணிகளிடம் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இதுவரையில் 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் தினசரி பயன்படுத்தி வருகின்றனர். ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு முறை, அதாவது இந்த நிலையில் இந்த செயலியை ஊக்குவிக்கும் வகையில புதிய சலுகை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. சரியா? ஸோ சென்னை ஒன் செயலி அப்படிங்கிறத வச்சு தெரிஞ்சுக்கோங்க. சென்னை ஒன் செயலி கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கி வைத்தது. அதை நோட் பண்ணிக்கோங்க. உலக ஸ்னூக்கரில் அனுபமா சாம்பியன். IBSF உலக ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப் தோஹாவில் நடைபெற்று வந்தது. இதில் இந்தியாவினுடைய அனுபமா ராமச்சந்திரன் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறாங்க. இதன் மூலம் 23 வயதான சென்னையைச் சேர்ந்த அனுபமா உலக ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப்ல பட்டம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காங்க. அனுபமா ஸ்னூக்கர் சாம்பியன், நோட் பண்ணிக்கோங்க. இந்திய பொருளாதாரம் 6.5% வளரும், மூடிஸ் நிறுவன ஆய்வுல தகவல். கேட்கலாம். மூடிஸ் நிறுவனத்தினுடைய ரிப்போர்ட் படி அதனுடைய குளோபல் மேக்ரோ அவுட்லுக் 2026-27 அறிக்கையில் கூறியுள்ளதாவது என்ன சொல்லியிருக்காங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு கேட்டால் 6.5% இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. இதன் காரணமாக இந்தியாவினுடைய வளர்ச்சி 2027 வரை 6.5% நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனாவுக்கான தாமிர ஏற்றுமதியில் சத்தீஸ்கர் மாநிலம் முன்னிலை. சீனாவுக்கு தாமிரம் ஏற்றுமதி செய்வதில் சத்தீஸ்கர் மாநிலம் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தாமிர பொருட்களை ஏற்றுமதி செய்வதில் சத்தீஸ்கர் குறிப்பிடத்தக்க மைல்கல் எட்டியுள்ளது. அதன்படி இம்மாநிலம் சீனாவுக்கு 12,000 மெட்ரிக் டன் அளவு கொண்ட தாமிரம் செறிவூட்டப்பட்ட பொருட்களை ஏற்றுமதி செஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 243இல் 202 தொகுதிகளை கைப்பற்றியது தேசிய ஜனநாயக கூட்டணி. பீகார்ல அமோக வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க. நிதிஷ்குமாருக்கு மோடி பாராட்டு. அதாவது பீகார்ல மொத்த தொகுதிகளோட எண்ணிக்கை எவ்வளவு? பீகார்ல 243 தொகுதிகள். அதில் அறுதி பெரும்பான்மை வேணும் அப்படின்னா 122 தொகுதிகளில் வின் பண்ணணும். பாஜக 89 தொகுதிகளில் வின் பண்ணியிருக்கு. அதிகமாக தொகுதிகள் வின் பண்ண கட்சி பாஜக. ஓகே, ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து 202 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. ரொம்ப அதிகமான அமோக வெற்றி பெற்றிருக்கிறது. ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா 35 தொகுதிகள் தான் வின் பண்ணியிருக்கு. தனியாக போட்டியிட்ட சில கட்சிகள் 6 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. பேசிக்கான விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரைட், பொது அறிவு பாருங்க. அல்ஜீரியாவின் 90% அதிக நிலப்பரப்பை சகாரா பாலைவனம் ஆக்கிரமித்துள்ளது. சகாரா பாலைவனம், அதாவது அல்ஜீரியாவில் 90% மேலே இருக்கக்கூடிய லேண்ட் ஏரியாவை இந்த சகாரா பாலைவனம் அப்படிங்கிறது ஆக்கிரமித்திருக்கிறது. மவுண்ட் தாகத் அப்படிங்கிறது தான் இந்த நாட்டினுடைய மிக உயரமான மலையாகும். 3003 மீட்டர் உயரமாக இருக்கக்கூடிய மவுண்ட் தாகத். செலிஃப் அப்படிங்கிறது இந்த நாட்டின் மிக நீளமான நதி. இது 700 கிலோமீட்டர் ஓடி மத்திய தரைக்கடல்ல கலக்குது.
ஒரு சயின்ஸ் கண்டென்ட், இஸ்திரி பெட்டி, அதாவது அயன் பாக்ஸ் சொல்கிறோம் இல்லையா, சால்டரிங் கருவியில் உள்ள வெப்ப இலை நிக்ரோம். இஸ்திரி பெட்டியாக இருக்கட்டும், அயன் பாக்ஸு, சால்டரிங் கருவியில் இருக்கக்கூடிய வெப்ப இலை எதுன்னு பார்த்தா நிக்ரோம். இது 80% நிக்கல், அது மட்டும் இல்லாமல் 20% குரோமியம் கலந்த ஒரு உலோக கலவை தான் நிக்ரோம். நிக்கல் ப்ளஸ் குரோமியம் ரெண்டும் கலந்தது தான் இந்த நிக்ரோம். ஸோ இதில் 80% நிக்கலும் 20% குரோமியம் கலந்தது நிக்ரோம். ஸோ இந்த நிக்ரோம் கம்பி மின்சாரம் பாயும் போது அதிக வெப்பத்தை உற்பத்தி செய்து அதனால தான் இதை நம்ம அயன் பாக்ஸில் சால்டரிங் கருவிகளில் பயன்படுத்துகிறோம். 1000 கோயில்களுடைய நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய காஞ்சிபுரத்தில் முற்காலத்தில் 1008 சிவன் கோயில்களும் 108 வைணவ தலங்களும் இருந்ததாக இலக்கியங்கள் குறிப்பிடுகிறது. காசியை போல தென்னாட்டில காஞ்சிபுரம் புனித தலமாக பக்தர்களால் கருதப்படுகிறது. ஸோ 1000 கோயில்களுடைய நகரம் அப்படிங்கிறது காஞ்சிபுரம். கோயில்களுடைய நகரம் எது? காஞ்சிபுரம். பள்ளிகளில் ஆய்வு பணிக்கு புதிய செயலி அறிமுகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிகளில் ஆய்வு பணிகளை மேம்படுத்தும் நோக்கில் பள்ளி பார்வை 2.0 அப்படிங்கிற புதிய செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதன் மூலமாக துறை சார்ந்த அலுவலர்கள் பள்ளி ஆய்வின் போது வகுப்பறை கற்பித்தல், மாணவர் வருகை, கற்றல் நிலை உள்ளிட்டவற்றை மையமாக கொண்டு இந்த செயலியில குறிப்புகளை பதிவேற்றம் செய்து வந்தனர். தற்போது அதை மேம்படுத்தி பள்ளி பார்வை 2.0, முதல்ல 2 பள்ளி பார்வை இருக்கு இல்லையா, அந்த செயலி மூலமாக அப்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை அப்டேட் பண்ணியிருக்காங்க 2.0வா. இதில் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுடைய திறன் இயக்கத்தில் பயிற்சி பெறுவர்களுக்கு மட்டுமே இனி மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசிய அளவிலான பேரிடர் மீட்பு போட்டியில தமிழக காவல்துறை முதலிடம் பிடிச்சிருக்கு. தேசிய அளவிலான பேரிடர் மீட்பு போட்டியில தமிழக காவல்துறை முதலிடம் பிடித்திருக்கு. கூடுதல் டிஜிபியிடம் கோப்பையை வழங்கினார். தீவிரவாத தாக்குதல்களின் போது பொதுமக்களை எவ்வாறு பாதுகாப்பது அப்படிங்கிறது குறித்து நடத்தப்பட்ட தேசிய அளவிலான பேரிடர் மீட்பு போட்டியில தமிழக காவல்துறை முதலிடம் பிடித்திருக்கிறது. நோட் பண்ணிக்கோங்க. இந்த மீட்பு வந்து கடந்த 10ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் நடைபெற்றது. இதில் ரசாயன, உயிரியல், கதிரியக்க, அணுசக்தி மற்றும் தீவிரவாத தாக்குதல்களின் போது விரைந்து செயல்பட்டு பொதுமக்களை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களை மீட்பது மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை எவ்வாறு தூய்மைப்படுத்துவது என்பதை மையமாக வைத்து போட்டிகள் நடத்தப்பட்டது. ஸோ இதில் வந்து தமிழ்நாடு வின் பண்ணியிருக்கு முதலிடம். 25 வயதில் எம்எல்ஏவான நாட்டுப்புற பாடகி மைதிலி, பீகார் மாநிலம் மதுபானி மாவட்டம் சேர்ந்த நாட்டுப்புற பாடகி மைதிலி தாக்கூர் 25 வயதுங்க. ஸோ இவங்க வந்து பாஜக சார்பில் போட்டிட்டு இருக்காங்க. எந்த தொகுதி அப்படின்னா அலிநகர் தொகுதியில் போட்டிட்டு இருக்காங்க. இதன் மூலமாக இளம் வயதில் பீகாரில் எம்எல்ஏ ஆன முதல் பெண் அப்படிங்கிற பெருமை மைதிலி பெற்றிருக்காங்க. ஜூலை மாதம் தான் உங்களுக்கு 25 வயதாயிருக்கு.
10வது முறையாக முதல்வராகிறார் நிதிஷ். நாட்டில் மிக நீண்ட காலம் பதவி வகித்த முதல்வர்களில் நிதிஷும் இடம்பெற்றிருக்கார். சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக இவர் முதல்வராக பதவி வகிக்கிறார். கொடுத்துருக்காங்களா? முதன் முதல்ல இவர் மார்ச் 3, 2000 அன்று பதவியேற்றார். இந்த அரசு மெஜாரிட்டி நிரூபிக்க முடியாமல் அடுத்த 7 நாட்களில் கவிழ்ந்தது. ஓராண்டுக்கு பிறகு தேர்தலில் ஆர்ஜேடி கட்சியின் லாலுவின் மனைவி ராப்ரி தேவி மீண்டும் முதல்வரானார். அதன் பிறகு நவம்பர் 2005 தேர்தலில் வெற்றி பெற்று நிதிஷ்குமார் முதல்வரானார். கடந்த 2010 நிதிஷ் மூன்றாவது முறையாக முதல்வரானார். கடைசி 2 ஆட்சியிலும் நிதிஷ்க்கு பாஜக முழு ஆதரவு அளித்தது. பின்னர் 2014 பாஜக இருந்த நிதிஷ் பிரிந்தார். லாலுவின் ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய மெகா கூட்டணியில் இணைந்தவர் 2015 மகத்தான வெற்றி பெற்றார். இதில் முதல்வராக நிதிஷ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். கடந்த 2017 அவர் மெகா கூட்டணியிலிருந்து பிரிந்து மீண்டும் என்டிஏவுக்கு திரும்பினார். 2020 மறுபடியும் முதல்வரானார். 2022 மீண்டும் என்டிஏவிலிருந்து வெளியேறி ஆர்ஜேடி காங்கிரஸ் உடைய மெகா கூட்டணி சார்பில் முதல்வரானார். இதற்கிடையே மே 24, 2024 முதல் 272 நாட்கள் ஜேடியு ஆட்சியில ஜிதன் ராம் மாஞ்சி இடைக்கால முதல்வராக இருந்தார். மறுபடியும் ஜனவரி 2024 நிதிஷ் மீண்டும் மெகா கூட்டணியை விட்டு வெளியேறி பாஜகவுடன் இணைந்து 9வது முறையாக முதல்வரானார். தற்போது தேர்தலில் வெற்றி பெற்றதால் 10வது முறையாக முதல்வராக பொறுப்பேற்க போறார். சரியா? ஸோ இந்த மாதிரி 10 முறை முதல்வராக இருக்கிறாரு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உலக நீரிழிவு நாள் நவம்பர் 14. உலக நீரிழிவு நாள் என்னைக்குன்னு கேட்டால் நவம்பர் 14 நோட் பண்ணிக்கோங்க. 15ஆம் தேதி நியூஸ் பேப்பரில் இவ்வளோதான் முக்கியமான கண்டென்ட். ஸோ அடுத்த வீடியோவில் நாளைக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். நன்றி.